Karaikal பகுதியைச் சேர்ந்த சசிகலா tamilnadu காவல்துறையில் 2023ஆம் ஆண்டில் பணிக்கு சேர்ந்து தற்போது நாகை மாவட்ட ஆயுதப்படையில் காவலராக உள்ளார். இவர் சிறுவயதிலிருந்து பீச் வாலிபால் போட்டியில் மிகவும் ஆர்வம் கொண்டவராக இருந்த நிலையில் இந்திய அணிக்காக பல போட்டிகளில் கலந்து கொண்டு வெற்றி பெற்றுள்ளார். மேலும் தற்போது காவல்துறையில் பணிக்கு சேர்ந்தும் துறை ரீதியில் சிறப்பு அனுமதி பெற்று கர்நாடகாவில் நடைபெற்ற சர்வதேச பீச் வாலிபால் போட்டியில் கலந்து கொண்டு இரண்டாம் பரிசு வென்று வெள்ளி பதக்கம் பெற்றுள்ளார். கர்நாடகா, tamilnadu, தெலுங்கானா, கேரளா, குஜராத், ஹரியானா, இமாச்சல பிரதேசம், ஆந்திரா, மத்திய பிரதேசம் போன்ற 12 மாநிலங்களை சேர்ந்த போட்டியாளர்கள் கலந்து கொண்டதில் இவர் இரண்டாம் இடத்தை பிடித்துள்ளார். இது குறித்து பெண் காவலர் சசிகலா கூறுகையில், என் மீது நம்பிக்கை வைத்து பீச் வாலிபால் போட்டியில் பங்கு பெற சிறப்பு அனுமதி வழங்க அனுமதி தந்த nagapattinam மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் திரு ஹர்ஷிங் அவர்களுக்கு தனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என கூறியுள்ளார்.
ம். இதை எங்கே நீங்கள் ஜெயிச்சிருக்கீங்கம்மா?
Mangalore, Karnataka sir.
அங்கேயே போனீங்களா?
ஆமாம் sir.
சரி சரி,
Thank you sir. Thank you sir.
Thanks. ம்.
புரிஞ்சுங்களா? One second.
Okay, all the best.
Sir.
ம்.